நேத்து போயிட்டு மரகத ராஜா படம் நான் பார்த்தேன். யார் அந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கேவலமா இருக்குதுடா படம்.
பாரு, ஒரு படம் எடுக்கிறவன் அது எத்தனை வருஷம் அதை எப்படி பார்த்து எப்படி ஒவ்வொரு விதங்களையும் ஒவ்வொரு இதையும் எப்படி எடுக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் ஐட்டம் படம் பாக்குற கேஸ். இது படம் எப்படி இருக்குன்னு சொல்றத பாருங்க அப்பா. அடாடாடாடாடா, வேற லெவல் போங்க.
உக்கா
அடியே, ஒரு ரெண்டரை நிமிஷம் ஒரு படத்தையே உன்னால ஜீரணிக்க முடியல, பிடிக்கலன்னு கேவலமாங்கிற. நீ நாலு வருஷம் ஒரு கேவலமான வாழ்க்கை வாழ்ற பாரு, அப்ப அதை எத்தனை பேருக்கு பிடிக்காம இருக்கும் சொல்லு சொல்லு. பட்டு கேவலமா இல்ல? படத்தை சொன்னேன் படத்தை சொன்னேன்.
உட்காந்து எங்களால முழுசா அந்த படத்தை பார்க்க முடியாது.
நீ எல்லாத்துலயும் அறகுறை தானே, எதை நீ முழுசா உட்காந்து பார்க்க போற? இல்ல எவன் கூட தான் நீ முழுசா வாழ போற? நீ எல்லாமே அறகுறைதான்றத எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சே. ம்,
கிட்டத்தட்ட போயிட்டு ஒன்றரை மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துட்டோம். ம் காமெடி
ஏன்னா அடுத்து தண்ணி அடிக்கணும். ஆஹ், நேத்து விசேஷ நாள் சும்மா நாள்லயே அக்கா தர்றிக்கிட்டம் எங்க எங்கெங்க அப்படின்றவ திருநாள் அதுமா சும்மா இருக்க முடியுமா? அங்க கை காலெல்லாம் தண்ணி அடிக்கிறத நினைச்சு பரபர பரப்பாய் வந்திருப்பிய.
ஒரு கட்டுப்பாடுகள் இல்லைங்களா அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் இருக்கு. எனக்கு ஒண்ணும் சொல்ற மாதிரியே எனக்கு புரியல.
சும்மா தருவான் காசு, ஏசி எல்லாம் இருக்குது. சும்மா போய் நீ எல்லாம் சந்துக்குள்ள பொந்துக்குள்ள நின்று அவளுக்கு உனக்கு ஏசியில இடம் கொடுக்குறான்னா துட்டு கொடுக்கணும், அதுக்கு தகுந்த தீனி வாங்கணும், எல்லாம் ஹை. நீ தான் ஹை குவாலிட்டியா இருக்கிறவளாச்சே, எதுக்கு கணக்கு பாக்குற? அதுக்கு அடுத்தவன் புருஷன் காசுல வாங்கி திங்கிலே மூட்டு கணக்கு பாக்குற. உன் சொந்த காசுல வாங்கினா வயிறு எரிஞ்சு செத்து போயிருவ போலயே. ம், விலைவாசி கூடுதுல, உனக்கு என்ன? அங்க வாங்கி தர ஒரு கூத்தியா இருக்கிறாரு, அதனால நீ வாங்கி தின்னுட்டு மப்புல அதுக்கு இந்த கதை கதற. ம்,
இதெல்லாம் என் வாய் சும்மா இருக்காது, நான் கேட்டு போடுவேன். சத்தியமா சொல்றேன்.
ஆ சும்மா கேட்டு முடியும். அந்த பப்ஸ் எடுத்து உன் மூஞ்சில டமால்னு அடிச்சு விட்டு பத்தி விட்டுருவாங்க. நீ யாரு? என்னைக்கோ ஆடி அமாவாசைக்கு வந்து சூரியனை பாக்குறவ, ஆடி அமாவாசைக்கு தேட்டருக்கு வந்திருக்கிறவ, நீ என்ன கேக்குறன்னு உன் மூஞ்சிலேயே சாணி அள்ளி அப்பி அடிச்சு விட்டுருவாங்க. ஓடிப்போ பெரியா நாட்டுல அவனுக்கு என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு மொகரைய பாரு மொகரைய. சரி, ஒரு கேள்வி கேட்டியாம்ல, ஏண்டி உன் புருஷனை பொட்டங்கிற பொட்ட பொட்டங்கிற அப்புறம் மூணு புள்ள எப்படி பெத்த? அடி விபச்சாரி முண்டை, நீ இதே எவனுக்கு புள்ள பெற்றிருக்கன்னு அட்ரஸ் இல்லாத முண்டை. அதனால நீ கேக்குற கேள்விக்கு நான் சொல்றேன். இருபது இருபத்தி மூணு வருஷமா என்கிட்ட இருக்கும்போது ஆம்பளை சிங்கமா இருந்தார். டிக்டாக்ல பாக்கலையா? ஆம்பளை சிங்கமா கம்பீரமா இருந்தாரு. ஆனா உன்கிட்ட வந்த அன்னைக்கே நீ சூப்பி சுப்பன். ஒரு ஆம்பளை கிட்ட அடி வாங்குறானா அவனை பொம்பளை நான் சொல்ல முடியுமா? ஒரு ஆம்பளை எதிர்த்து பேச முடியாம இருக்கிறான்னா அவனை பொம்பளை தானே நான் சொல்ல முடியும். அதனாலதான் சொன்னேன். இப்ப போதுமா விளக்கம்? அடி ஆயிட்டோம்
ஏங்க பாத்ரூமுக்கு போய் பாக்குறேன், குளிச்ச துணிமணி பூரா கம்பியில. அதான் நீங்க சொல்லுவீங்க காசெல்லாம் வாங்குறீங்க அப்புறம் என்ன செய்ய, வீட்டு வேலைக்கு கூட நான் போயிட்டு வந்துருவேன்டா. ஏன்னா போனோமா ரெண்டு மணி நேரம்
பாத்துக்கங்க. வீட்டு வேலைன்னா அவங்களுக்கு அப்படியே கிள்ளிக்கிற மாதிரி சொல்றாங்க. அதுவும் கஷ்ட நஷ்டம் தான். உன்னைய மாதிரி நோகாம எப்படி இருக்க முடியும்? எல்லாமே உனக்கு தர முடியுமா? எல்லாமே நோகாம உனக்கு தர முடியுமான்றேன் நானு.
நேரத்துல வேலையை முடிச்சோமான்னு வீட்டுக்கு வந்துடலாம். பாத்ரூம்ல போய் பார்த்தா குளிச்ச துணி. ஒரு மனுஷன் குளிச்சா கடைசியா நீங்களா என்ன பண்ணுவீங்க? சோப்பெல்லாம் கழுவிட்டு அந்த
இப்பதான் வருது குறைகள்லாம்.
நான் வேணான்னு ஃபுல்லா சொன்னதுக்கு அப்புறம் இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வருது குறை. இதெல்லாம் பண்ண இதெல்லாம் நாங்க சகிச்சு போய் குடும்பம் நடத்தினாலதான் இருபத்தி மூணு வருஷம் குடும்பம் நடத்தினா. ஆ நான் போட்ட பட்டியெல்லாம் போட்டா நீ அவ்வளவுதான் தாங்க மாட்ட போலயே.
அந்த இடத்துல வச்சுட்டு குளிச்ச பின்னாடி லாஸ்டா ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து இப்படி ஊத்தி விட்டா அந்த நுர பூரா சிங்குக்குள்ள போயிடும். இப்படிதானே. அதே மாதிரி குளிச்சுட்டு துணியை துண்டு துவட்டணும் அப்படின்னா அதை வந்து வெளியே கொடியில போடலாம், இல்ல உள்ள கொடி இருக்கு அதுல போட்டா கூட பரவாயில்ல.
ஏன் உன் தலையில கூட போடலாமே, காலி கிரவுண்டா தானே இருக்கும். காலி கிரவுண்ட்ல போட்டோம்னா துண்டு காஞ்சிரும், சீக்கிரம் காஞ்சிரும். அது நீ புசு புசு புசுன்னு எரியறத பார்த்தாலே அது தன்னால காஞ்சிரும்.
அப்படியே சுருட்டி மூளையில தூக்கி வீசுறேன். சரி, அதே மாதிரி ஒரு சட்டை எடுக்கிறேன்னு சொல்லி பத்து சட்டையை எடுத்து பெட்ல தூக்கி வீசுறேன்.
நல்லா தான் செய்யணும். ரெண்டு லட்சம் வாங்குறீல, ஆனா செய்தே ஆகணும். நாங்கெல்லாம் பாரு புள்ள குட்டி குடும்பங்கும் போது நாங்க செய்யறது வேற, நீ செய்யறது வேற இல்ல.
திருப்பி வீடியோ பண்றேன். லைவுக்கு ஒரு சட்டையா இருக்கிறதே பத்து இருபது சட்டை, சரி போடுறீங்களா ஒண்ணு
இருக்கு பாவம் ரெண்டு லட்சத்தை உன் கையில கொடுத்துட்டு பாவம் பத்து இருபது சட்டத்தை வச்சிருக்காரு. நீனு பூரா அம்புட்டு வாங்கி வச்சிருக்கிற ஊர் போய காசுல அம்புட்டு வாங்கி வச்சு இந்த ஓத்தா நைட்டியத்தை மாத்தி மாத்தி போடுற.
ஏ ஒண்ணு இப்படிதான் நடக்கும், இந்த மாதிரிதான் நடக்கும், இப்படி நீ அசிங்கப்படுவ, இப்படி கேவலப்படுவ, இந்த இடத்துக்கு போகாத, பல்ல இருக்கா அதுல விழுந்துருவ, அங்க முள்ளு இருக்கா அதை குத்திடுவ, இவனோட சேராத, இவன் பழக்க
இதத்தான் பாலா அண்ணா உனக்கு சொன்னாரு. ஆனாலும் நீ பள்ளம் மேடு சந்து பொந்து இந்து இடுக்குக்கெல்லாம் போய் தானே இந்த இடத்துக்கு பிடிக்கிறதுக்கு தானே அந்த இடத்துக்கு போயிருந்திருக்கிற. சும்மா தருவானா சந்து, சும்மா போவானா பொந்து. நீ எல்லாம் வந்து அவருக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கியா? அடிய உன்னை மாதிரி கூத்தியாளா கூப்பிட்டு வச்சு கும்மி அடிக்கிறதுக்கு, காரியாகையில காலை பிடிக்கிறதுக்கு, அடியே எச்சக்களை எச்ச பொறுக்கி. ஒரு குடும்பத்துல உள்ள நல்ல வாழ்ந்த மனிதன் ரைட்டா உன்கிட்ட வந்துதான் நாசமா போயிட்டாருன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். பேரனை பாக்குறான் தான் நான் அதை நான் என்ன சொல்ல போறேன்? நீ நாலு வார்த்தை பேசும்போது நான் ஒத்த வார்த்தை பேச மாட்டேனா? அப்படிதான் பேசுவேனே தவிர வரட்டும், அவர் பாட்டுக்கு வந்தாரு, பார்த்தாரு, போயிட்டாரு. உம் பேரனுக்கு வாங்கி கொடுக்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தாரு, போனாரு. நான் செஞ்சேன், சமைச்சேன், சாப்பிட்டோம், செம்மையா உட்காந்துருக்கேன். இப்ப உனக்கு எங்க எரியுது? வா.
பழக்க வழக்கம் சரியில்லை அப்படின்னு சொல்லி நிறைய வாட்டி உங்க சிக்கானே சொல்லி நான் கேட்டு திருந்தி மாத்தி இருக்கிறதுனாலதான்
ஆமா திருந்தி நீங்க அது ஏண்டி அத ஒரு தடவை சொல்லலாம், லைவுக்கு லைவ் அடி சொல்லுவ நான் திருந்தி. இதுல இருந்தே நீ கோல்மால் தனம் பண்ணுனவன்னு எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியுமே. எதுக்கு ஒருத்தவ தப்பே பண்ணாதவ எதுக்கு நான் தப்பு பண்ணுனேன் பண்ணுனேன் பண்ணுனேன்னு சொல்லு சொல்லுவா? நீ அப்ப ஏதோ பண்ணுன போய் தானே இப்ப பண்ணிக்கிட்டு இருக்க போய் தானே நான் திருந்தினேன், ஏதோ நல்லா இருக்கேன், ஏதோ கரெக்டா இருக்கிறேன் நீயா சொல்லிக்கிட்டு அதனாலதான் ரேட்டு பேசுனியா? எவ்வளவு சத்தியா ஏதாவது பார்த்து பண்ணுடி, கையில குடுத்துருடி காசை, கண்டு இது அக்கௌண்ட்ல போட்டா கண்டுபிடிச்சிருவியாண்டி, கோயிலுக்கு போறோன்டாண்டி நான் சொல்லிட்டு வர்றேன் சொல்லிட்டு வர்றேன். மீறி போனா நீ கூடையே ஈரிடி, இல்ல நான் கண்டுபிடிச்சிருவேண்டி அப்படின்னு சொன்னது நீதானே?
ஒரே ஒருத்திக்கிட்டு தான் பேசினேன். அவனால எனக்கு எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, எவ்வளவு மன உளைச்சலா இருந்துட்டு. இப்ப அதே பிரச்சனை அவ வந்து இப்ப அவளுக்கு ரெண்டு பேர் பேஸ் பண்றாள், அதுக்குதான் சொல்றது செய்தார் வினை செய்தாருக்கே சேருங்கிறது. அதனால நான்
செய்வார் செய்தி செய்வார் செய்தனை இன்னார் செய்தாரே ஒருத்தல் அவராலே நன்னியும் செய்திடல்.
இந்த மாதிரி வரணும். நீ சொல்ற மாதிரிலாம் யாரு நான் கேள்விப்பட்டது இல்லையே.
அவர் வந்து உருன்னு இருந்தா நம்மளும் உருன்னு இருக்கணும். யார்கிட்ட போய் மனசு விட்டு சரி ஒரு ஃப்ரீடமா போன் பேசுவோம் சொல்லி எல்லாம் போயிடக்கூடாது.
நீ போன் பண்ண அப்படி ஃப்ரீடமாவா போற, நீ போய் ரேட்டுல பேசிக்கிட்டு இருக்கிற, அப்புறம் அவர் கண்காணிக்கத்தானே செய்வாரு. என்னை ஏன் கண்காணிக்க மாட்டேங்கிறாரு தெரியுமா? என் மேல நம்பிக்கை. என்னை இங்க விட்டுட்டு இருக்கிறவர் உன்னை விட்டுட்டு ஏன் இருக்க முடியல தெரியுமா? நீ அந்த நேரத்துக்குள்ள சைடு காப்புல சிந்து பாடிடுவ. எல்லாம் ஒரு விஷயமாத்தே.
இந்த இங்க உட்காந்துருந்தா இங்கதான் உட்காந்துக்கணும். அவர் ரூம்குள்ள இருந்தா
எப்பா உலகத்துல இப்படி எல்லாம் நான் கேள்வியே பட்டதுலப்பா. அடடடடடடா, என்னடா இருக்கு, சி கர்மமா இருக்கு இதெல்லாம் பேசும்போது.
ரூம் கூட தான் சேர போட்டு உட்காந்துக்கணும். ஹால்ல உட்காந்தா ஹால்ல தான். அதாவது நம்ம பேசுற வாய்ஸ் அவருக்கு கேட்கணும். அதை விட்டுட்டு எங்கேயும் போய் மேக்சிமாவே இருக்க நான் உங்க கூடவோ ஒருத்தரா மனசுக்குள்ள ஒரு வேதனை இருக்கணும் பேசணும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, உனக்கு மேலையும் டீசெண்டா இருக்கிறவங்களும் படிச்சவங்கள்ட்ட நீ பழகி பாரு, அப்பதான் உனக்கு நல்ல பழக்க வழக்கம் வருனாங்க. அதுதான் உண்மைன்னு நான் இப்ப நிறைய கத்துக்கிட்டேன். ஏன்னா இப்ப இந்த மெர்சிமாட்ட பேசுறது என் தங்கச்சி
ஆமா, மெர்சி மாலா அது புருஷன் கூட இருக்குது, நீ இருக்கியா? என்ன நீ எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது சொல்ல வர்ற? மெர்சி மாவை இழுக்கிற டீசெண்டா அது பேச மட்டும்தான் செய்யுது. அது அது புருஷன் கூட சொந்த புருஷன் கூட சொந்த பிள்ளைகளோட இருக்குது. நீ அப்படி இருக்கியா? அடிய ஊரு உனக்கு நேத்து பேசுனக்கே நான் குடுத்திருப்பேன், என்ன வரல, இரு வெயிட் பண்ணு.
ஏன்னா அவங்களாம் ஒரு நாக ஒரு ஜென்யூனானவங்க, ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கவங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில்லறைகள்ட்ட போய் ஐயோ பாவம் இதுவும் நம்மள மாதிரி வந்தது தானே நினைச்சு பேசினாதான் நமக்கு இந்த மாதிரி. அதனால அதை வந்து பழைய
எப்படி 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 சில்லற நம்மள மாதிரி தானே வந்துச்சு. அதாண்டி பாயிண்ட். ஓ வாயாலே ஆண்டவன் சொல்ல வைக்கிறானா, சில்லற நம்மள மாதிரி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பேசக்கூடாது வைக்க கூடாது. அதுதான் நோட்டீஸ் the point.
இப்ப நான் என்ன சொல்றேன், நீ போ போகாத அதெல்லாம் நான் சொல்லல. இவங்க உன்னைய மதிச்சிருந்தா சரி, என்னை நீ வந்து கூத்தியா கூத்தியா நீ இவ சொல்றாளே, இவ ரொம்ப ஊரெல்லாம் அப்படியே ஓடி பிடிச்சி விளையாண்டுருப்பா உனக்கு.
நீ ஓடி புடிச்ச விளையாட்டத ஓடி ஓடி விளையாட ஓடி ஓடி விளையாட வாடி சத்யா வாடி. ரேட்டு பேசுன ரேட்டு பேசுனது எல்லாமே கைக்குள்ள வச்சுக்கிட்டு தாடி நீ தாடி. ஏண்டி அடி எச்சக்களை எச்ச பொறுக்கி நல்ல நாளதுமானாவது அவ எச்சைய திங்கிற நாம கொஞ்சம் வாயையும் கீழையும் பொத்திக்கிட்டு இருப்போனும் பொத்த மனசு வர மாட்டேங்குது. ஏண்டி உன்னையெல்லாம் நேர்ல வா, நீ என்ன கார்டியனா? அவர் வர்றதுக்கு நீ என்ன பாடி கட்டா? வாயேன் வாயேன் அதுக்கு பத்தியா சிலாப்பு துண்டு துண்டா எடுத்து வச்சிருக்கிறேன் பீஸ் பீஸா. எதுக்கு தெரியுமா? வந்த நச்சுன்னு அந்த வழுக்க மண்டையிலேயே ஒரே போடு போடுறதுக்குத்தே வச்சிருக்கேன். வா,
பேரை பார்த்தோம் நான் உன்னை கேக்குறேன், கூத்தியா கூட்டி கொடுத்த சிக்கா பையா அப்படிங்கிறிய, இதெல்லாம் வாங்கி வலிச்சு நக்காததுக்கு முன்னாடி பேசிருக்கணும். ஓ
அத நான் கேட்கணும் உனக்கு. அடியே உனக்கு அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபருங்கிற பூரா கழுவி கழுவி தூக்கி காமி ஐட்டம் ஒண்ணு எவ புருஷனுக்கு வாய்ப்படம் படிக்கிற ஊர் கோயிலுக்கெல்லாம் வாய்ப்படம் போட்டோன்னா அது இதுன்னு கழுவி ஊத்துறாங்க. அத பூரா விளக்கு பிடிக்கிறது மாதிரி ஸ்பேனரை புடிச்சு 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 டெலிட் கொடுக்குறாரு. ஆனா கட்டுன பொண்டாட்டிக்கு நல்ல நல்ல கமெண்ட் கொடுக்கறத பூரா தூக்கி போடுறாருன்னா உன்கிட்ட எவ்வளவு விசுவாசமா இருக்கிறாரு. ஆனா நான் அந்த விசுவாசத்துக்கு தகுந்த மாதிரி நீ இல்லையடி. அடியே இப்ப நீ பேசுற பத்தியா ஒவ்வொன்னுக்கும் அந்த அம்மா வரும்.
வந்து உன் வாயை டாரா கிழிக்கும். அது என் முன்னாடி கிழிக்கணும்னு இருக்கு, என்னை வச்சு உன்னை வாயை கிழிக்க வைக்கணும்னு இருக்கு. வெயிட் பண்ணு. ம் எந்த வண்டு முருகனை கூப்பிட்டு ரெடி பண்ணி வை, வர்றேன். ஏண்டி நாரம் முண்டை, என்னடி ஜெயிலுக்கு போறக்கு முன்னாடி ஜெயிலுக்கு போற முன்னாடி ஏண்டி ஆல்ரெடி நீயே பெரிய குண்டாசுல குற்றவாளி முண்டை, எந்த பைய படிச்சா என்ன எதுவா போனா என்னன்னு கேட்டா அவுசாரி முண்டை, எடுவட்ட முண்டை, பச்சை முண்டை, பழவற்ற முண்டை, பழசோத்து முண்டை, எச்ச முண்டை, எச்ச பொறுக்கி முண்டை. நாளைக்கு ஓம் பிள்ளைக்குன்னு நான் சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிராது. ஆனாலும் அது எவனோ பெத்த புள்ள, எவன் கொடுத்த புள்ளையோ, அதுல ஒரு புள்ளையாவது உத்தமனா நல்ல புள்ளையா இருக்குன்றதுக்காக நான் பேசாம இருக்கேன். ஆனா நீ ஊரு பயலுக்கெல்லாம் வாய்ப்பாடம் படிச்சவ, அதனால நீ ஏன் புள்ளைய பத்தி பேசுறதுக்கு தகுதி இல்ல. காலில் கிடக்குற செருப்ப கழட்டிக்கிட்டு அடிப்பேன். அடியே, நல்ல ஒரு அப்பனுக்கு தான் பிறந்தவளா இருந்தா என் புள்ள மூத்திரத்தை குடிக்காத. இல்ல நான் பல அப்பனுக்கு தான் பிறந்த வேணா என் அச்சுக்குட்டி மூத்திரத்தை குடிச்சுக்கிட்டே இரு. குடி, எவ்வளவு குடிக்கணும்னு சொல்லிட்டு குடி. நான் பல அப்பனுக்கு தண்ணிக்கு பிறந்தவன் சொல்லி சொல்லிட்டு குடிடி. எச்சக்கலை எச்ச பொறுக்கி முட்டை. அடியே நான் ஒண்ணு சொல்லவா, இப்ப பேசுறதுக்கெல்லாம் உனக்கு வாயில கும்மா குத்து உழுகும், அடிச்சு சொல்றேன். நான் கூட ஏதோ வெளியே இருக்கட்டும், இந்த காட்சி நான் வாழ்ற இனிமே வாழ போற வாழ்க்கைய பாக்கட்டும். ஆனா என் டார்லிங் வேண்டாம் வேண்டாம், அவ பார்த்து கண்ணெல்லாம் வச்சு வாழ்க்கை இதாயிரக்கூடாது, உனக்கு கண்ணு வெட்டது போதும் அப்படின்னு என்னைய போத்தி போத்தி வைக்கிறாங்க.